தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்க துப்பில்லை. மானங்கெட்ட a.rasa, kaninozhi, thayanithimaran ஐ கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுங்கள். ஓம் பிர்லாவுக்கு annamalai அதிரடி மெசேஜ். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் loksabhaவில் நடைபெற்ற பரபரப்பு விவாதங்களுக்கு தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்ட ரியாக்ஷன் குறித்து பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் உள்ள திமுகவை பொறுத்தவரை தமிழுக்காக இவர்கள் எதையும் செய்ததில்லை. ஆனால் தமிழுக்காக உயிரையே கொடுப்பது போன்று பேசுவார்கள். அதை வைத்து அரசியல் செய்வார்கள். ஹிந்தியை எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டுக்குள் விடமாட்டோம் என்பார்கள். அதோடு பிராமணர்களை எதிர்க்கிறோம் என்பதன் பெயரில் சமஸ்கிருதத்தை எதிர்ப்பார்கள். இன்னொரு பக்கம் அனைவருக்கும் பொதுவான சமூக நீதி அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த சமூகத்திற்கு எதிரான அனைத்து வேலைகளையும் இவர்கள் செய்வார்கள். இப்படிப்பட்ட திமுகவின் பித்தலாட்ட அரசியலை இப்போது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இதனால் இன்றைய இளைய தலைமுறையினர் திமுகவுக்கு ஓட்டு போடுவதில்லை. இந்த நேரத்தில் தான் வலுவான கூட்டணியை வைத்துக் கொண்டு mk.stalin அரசியல் வண்டியை ஓட்டிக் கொண்டு வருகிறார். அதோடு திமுக எம்பிகள் மூலம் மக்களவையில் அவ்வப்போது ஏதாவது பரபரப்பை ஏற்படுத்துமாறு உத்தரவு போட்டுள்ளார். அதன் காரணமாகவே மத்திய அரசு எந்த ஒரு தீர்மானங்களை கொண்டு வந்தாலும் உடனே அதற்கு எதிராக திமுக எம்பிகள் ஆவேசம் முழக்கமிட்டு வருகிறார்கள். இதற்கு எதிராக அவ்வப்போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், thayanithimatran, kaninozhi, a.rasa ஆகியோருக்கு சரியான பதிலடி கொடுத்து வருகிறார். இந்த நேரத்தில் மக்களவையின் அனைத்து உரையாடல்களையும் இந்தியாவில் உள்ள பல முக்கிய மொழிகளில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு மக்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது சமஸ்கிருதம், உருது உள்ளிட்ட மேலும் 5 மொழிகள் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டு அந்த மொழிகளிலும் பாராளுமன்ற உரைகள் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இதற்கு திமுகவை சேர்ந்த thayanithimatran எம்பி மக்களவையில் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இஸ்லாமியர்கள் பேசும் உருது மொழியில் மொழி மாற்றம் செய்யப்படுவதற்கு எந்தவித எதிர்வாதமும் செய்யாமல் சமஸ்கிருதத்துக்கு எதிராக மட்டும் குரல் கொடுத்திருக்கிறார். சமஸ்கிருதம் பேசக்கூடிய மக்கள் வட இந்தியாவில் சில மாநிலங்களில் இருக்கிறார்கள். ஆனால் திமுகவை பொறுத்தவரை எப்பொழுதுமே பிராமணர்களுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் எதிரானவர்கள் என்பதால் மக்களவையில் இந்த கருத்தை எதிரொலிக்கிறார். இதற்கு thayanithimatran எம்பி எதிர்ப்பு தெரிவித்து பேசியதற்கு மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். அதோடு மக்களவையில் நடக்கும் உரையாடல்களை அனைத்து இந்திய மக்களும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில்தான் இந்த மொழி மாற்றம் செய்யப்படுகிறது. இதில் எந்த வகையிலும் அரசியல் பார்க்கக்கூடாது. அதோடு மிக குறைவான மக்கள் பேசக்கூடிய எத்தனையோ மொழிகள் இதில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் சமஸ்கிருதம் என்பது அதிகமான மக்கள் புழக்கத்தில் இருந்து வருகிறது. அந்த அடிப்படையிலேயே இந்த மொழியும் தற்போது பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அதோடு சமஸ்கிருதத்தை விட குறைவான மக்கள் பேசும் மொழியும் இந்த பட்டியலில் உள்ளது. அதை ஏன் thayanithimatran சுட்டிக்காட்டவில்லை? சமஸ்கிருதத்தை மட்டும் அவர் டார்கெட்டாக வைத்து பேசுவது ஏன்? அவரது பேச்சில் முழுக்க முழுக்க அரசியல் இருப்பதாகவே தெரிகிறது. பொதுப்படையான கருத்தாக தெரியவில்லை என்று அதை அவர் குறிப்பிலிருந்து நீக்கியிருக்கிறார் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா.
இது திமுக எம்பிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதேபோல்தான் திமுகவின் இன்னொரு எம்பியான a.rasa வும் சமீபத்தில் வக்புக் வாரிய சட்ட திருத்த மசோதா மக்களவையில் தாக்கல் செய்தபோது அதை கடுமையாக எதிர்த்தார். குறிப்பாக இஸ்லாமியர்களின் வக்புக் வாரிய சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற உள்நோக்கத்துடன் தான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். 2013ஆம் ஆண்டில் வக்புக் வாரியத்துக்காக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தங்களை குறிவைத்து இந்த மசோதா உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாஜக அரசின் இந்த சட்ட திருத்தமே திருட்டுத்தனமான நடவடிக்கை என்றுதான் சொல்ல வேண்டும் என அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அதோடு மத்திய அரசின் இந்த சட்ட திருத்தத்தால் 50% இஸ்லாமியர்களின் சொத்துக்கள் அரசாங்கத்துக்கு போய்விடும் ஆபத்து உள்ளது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களின் வக்புக் வாரிய சொத்துக்கள் அரசாங்கத்தின் பிடிக்கும் செல்ல போகிறது. அதற்காகவே மத்திய அரசு இந்த வக்புக் வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது என்று பெரிய அளவில் இவர் கொடி பிடித்தார். அதனோடு நிறுத்திக் கொள்ளாமல் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக எங்கள் முதல்வர் mk.stalin மூலமாக இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வோம் என்று கூறியிருந்தார் a.rasa MP. என்றாலும் திமுகவின் இந்த எதிர்ப்பை தூசி போன்று தூக்கி எறிந்துவிட்டு மக்களவையில் வக்புக் வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது சம்பந்தமே இல்லாமல் சமஸ்கிருத மொழியை மட்டும் இலக்காக வைத்து thayanithimatran MP மக்களவையில் கொக்கரித்திருக்கிறார். இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அவர் கூறும்போது, திமுக அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் 39 தொகுதி வெற்றி பெற்று மக்களவையில் இரண்டாவது இடம் பிடித்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் சென்றதிலிருந்து ஒரு விஷயத்தை கூட உருப்படியாக தமிழ்நாட்டுக்கு செய்து கொடுத்ததில்லை. இன்னும் சொல்ல போனால் a.rasa, kaninozhi, thayanithimatran போன்றவர்கள் தங்களது தொகுதிக்கு எந்த நன்மைகளும் செய்வதில்லை. மக்களவை தேர்தலுக்கு பிறகு தங்கள் தொகுதி எங்கே இருக்கிறது என்று கூட இவர்களுக்கு தெரியாது. அடுத்தபடியாக அடுத்த தேர்தல் வரும்போதுதான் தொகுதி பக்கமே தலை காட்டுவார்கள். என்றாலும் தேர்தல் நேரங்களில் வாக்காளர்களுக்கு பெரிய அளவில் பணப்பட்டுவாடா செய்து இவர்கள் ஓட்டுகளை வாங்கி விடுகிறார்கள். அதனால்தான் தொகுதி பக்கமே எட்டி பார்க்காத thayanithimatran போன்றவர்கள் எல்லாம் தொடர்ந்து வெற்றி பெற முடிகிறது. அதோடு தங்களது தொகுதிக்காக ஒரு நாள் கூட இவர்கள் மக்களவையில் குரல் கொடுத்ததில்லை. ஆனால் திமுகவின் சில ஊசி போன கொள்கைகளை வைத்துக் கொண்டு இவர்கள் பாராளுமன்றத்தில் வடை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக எம்பிகள் எகிரி பேச தொடங்கினால் உடனே அங்கிருந்து கேன்டீனுக்கு ஓட்டம் பிடித்து விடுகிறார்கள். அதோடு திமுகவினர் எதற்கெடுத்தாலும் தமிழ் தமிழ் என்று பேசுகிறார்கள். ஆனால் இவர்கள் ஆளும் இந்த தமிழ்நாட்டில் பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் தமிழ் படிக்கும் திறனை பார்த்தால் ரொம்ப வேதனையாக உள்ளது. 3ஆம் வகுப்பு படிக்கும் மாணவனது 1ஆம் வகுப்பு தமிழ் படிக்க தெரியவில்லை. 5ஆம் வகுப்பு படிக்கும் மாணவனுக்கு 3ஆம் வகுப்பு தமிழ் படிக்க தெரியவில்லை. இப்படிதான் 10ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர் இருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டு மாணவர்கள் தாய்மொழியான தமிழே பின்தங்கி இருப்பதை சரி செய்வதற்கான எந்த முயற்சியும் திமுக அரசு எடுப்பதே இல்லை. பிறகு எப்படி இவர்கள் தமிழை வாழ வைப்பார்கள்? மத்திய அரசின் கல்விக் கொள்கை திட்டத்தை தமிழ்நாட்டில் விடமாட்டோம் என்று சொல்லும் இவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் பாடத்திட்டத்திலாவது சிறந்த மாணவர்களை உருவாக்கி வைத்திருக்க வேண்டாமா?
எதற்கெடுத்தாலும் மக்களவையில் தமிழ்நாடு எல்லா விஷயத்திலும் முன்னோடியாக இருப்பது போன்று பேசுகிறார்கள். ஆனால் தமிழில் படிக்கும் மாணவர்களுக்கே தாய்மொழியை படிக்க தெரியவில்லை என்கிற வெக்கம் கொஞ்சம் கூட இவர்களுக்கு கிடையாது. அதிலும் இந்த தயாநிதி மாறனுக்கு எல்லாம் ஊழல் செய்வதை தவிர வேற எதுவுமே தெரியாது. மிகப்பெரிய ஊழல் மன்னன். இவரை போல்தான் a.rasa உம் இந்த இரண்டு ஊழல் பெருச்சாளிகளும் தமிழ்நாட்டில் ஆடும் ஆட்டம் போதாது என்று டெல்லியிலும் தப்பாட்டம் அடிக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் செய்யும் அதே அரசியலை இவர்கள் மக்களவை வரை கொண்டு சென்று விட்டார்கள். இவர்களின் யோகியதை என்ன என்பது தற்போது இந்தியா முழுக்க தெரிந்துவிட்டது. மத சார்பற்ற அரசியல் செய்வதாக சொல்லிக்கொண்டு இப்படி மதம் சார்ந்த அரசியலை செய்யும் திமுகவினர் இந்த ஜனநாயகத்துக்கு எதிரானவர்கள். குறிப்பாக a.rasa, thayanithimatran போன்றவர்களை மக்களவையில் பேசுவதற்கே அனுமதி கொடுக்கக்கூடாது. ஓவராக பேசும் இவர்களுக்கு மக்களவை சபாநாயகர் சரியான கடிவாளம் போட்டு டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு துரத்தி அடிக்க வேண்டும். அப்போதுதான் இவர்கள் திருந்துவார்கள் என்று annamalai ஒரு ஆவேச கருத்து வெளியிட்டுள்ளார். அதோடு kaninozhi MP இதே தமிழகத்தில் எவ்வளவோ மாணவிகள், பெண்கள் பாலியல் பலாத்கார சம்பவங்களில் சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்காக இவர் ஒரு நாளும் குரல் கொடுத்ததில்லை. ஆனால் இந்தியாவில் வேறு எந்த ஒரு மாநிலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடந்தாலும் தமிழ்நாடு மட்டுமின்றி மக்களவையிலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு எம்பியான இவர் தமிழ்நாட்டு மக்களை தவிர மற்றவர்கள் அனைவருக்காகவும் வேலை செய்கிறார். அந்த அளவுக்கு திமுகவினர் தமிழின துரோகிகளாக இருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் இனிமேலாவது இவர்களின் செயல்பாட்டை புரிந்து கொண்டு முற்றிலுமாக திமுகவினரை புறக்கணிக்க வேண்டும். இதற்கு மேலும் நீங்கள் திரும்ப திரும்ப திமுகவினருக்கே ஓட்டு போட்டால் உங்களை அதன் பிறகு ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என்று annamalai ஆவேசமாக பேசியிருக்கிறார்.
நண்பர்களே, ஹிந்திக்கு எதிராக செயல்படும் தமிழக அரசு தமிழ்நாட்டில் தமிழை கூட வளர்க்கவில்லை என்று annamalai தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருப்பது மற்றும் தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பிக்களாக இருக்கும் திமுகவில் a.rasa, kaninozhi, thayanithimatran ஆகியோர் தமிழ்நாட்டின் நலனுக்காக எதுவும் பேசாமல் தங்களது சுயநல அரசியலுக்காக மட்டுமே பேசிக் கொண்டிருப்பதால் அவர்களுக்கு சரியான கிடுக்கிப்புடி போட்டு வெளியேற்றுங்கள் என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு annamalai அதிரடி கோரிக்கையை வைத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.